ஓம் சாய் பாபா நமக. இந்த கொடுமையை நான் எங்கன்னு போய் சொல்றது? ஏங்க, என் பேஷனுக்காகவும் யூடியூப் சேனலுக்காகவும் நான் முடிய கஷ்டப்பட்டு 10 மாசம் சுமந்து வளர்த்தா என்னைய சாய்பாபான்னு சொல்லிட்டாங்க. என்னங்க பண்றது நான் கொடுமை. ஏன் நான் ரெகுலரா பெட்ரோல் போடுறதுக்கு ஒரு பங்குக்கு போவாங்க. அந்த பங்க்ல ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, என் தலையோட என்னைய பார்த்துட்டு, புட்டபர்த்தின்னு ஒரு ஊர் இருக்கான், அங்க வந்து சாய்பாபா ஒருத்தர் இருப்பாராம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் சீரடி சாய்பாபாவோட மறுபிறவியாம், ரெண்டாவது பிறவியாம். நான் வந்து மூணாவது பிறவியாம். இப்படிலாம் சொன்னா என்னங்க பண்றது? ஒரே கொடுமைங்க. அது கூட பரவாயில்ல, இதை கூட நான் ஓகேன்னு சொல்லிடலாம். அடுத்த நாள் போறேன், என்ன சொல்றாரு, தம்பி நீ அப்படியே பங்குள்ள வரும்போதே என்ன பண்ணணும், உன் கையை இப்படியே வச்சுக்கிட்டு வரணும், அப்பதான் உன் ஆசியெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நான் என்னங்க பண்றது? எங்க போய் சொல்றது இந்த கொடுமையெல்லாம்? இங்கேயே இந்த நிலைமைனா அங்கெல்லாம் போய் சும்மா சுத்தி பார்க்கலாம்னு போனா கூட புடிச்சு உட்கார வச்சிருவாங்க போல இருக்கு. சாய்பாபா தான் இவரு, திருப்பி மறு ஜென்மம் எடுத்து அவதரிச்சு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருவாங்க போல இருக்கு. இப்பெல்லாம் நிறைய பேர் அப்படிதான் தெரியுறாங்க. நான் வந்து இவரோட மறு அவதாரம், அவங்களோட மறு அவதாரம், நான் அருட்பெருஞ்சோதியை காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன் நிறைய பேர் திரிறாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. மெயினா அதை சொல்லணும்னு தான் இது பண்ணேன். இப்ப நான் வந்து சும்மா நார்மலா சொல்றேனே, நானே ஒரு காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஏதாவது கோயில் வாசல்ல போய் உட்காந்தா நானே கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிடலாம், செட்டில் ஆயிடலாம், ஒரு ஆசிரமம் வச்சு செட்டில் ஆயிடலாம். அந்த மாதிரி சொல்றவங்க எல்லாம் யாரையும் நம்பாதீங்க. ஓகேவா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது ஆன்மீகமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட லைஃப்ல கிடைக்கிற அனுபவத்தை வச்சுதான் நீங்க வந்து மூவ் பண்ணணும். அடுத்தவன் சொல்றான், அவன் சொன்னா அது கரெக்டா இருக்கும், அவன் உண்மையிலே கடவுள் தான் போல இருக்கு அப்படின்னு நம்பிடாதீங்க யாரையும். புரியுதா? அதெல்லாம் வேணாங்க. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவன் வயசுல அடிக்கக்கூடாது. மற்றபடி நேர்மையா என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கு தான் நான் வந்து யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம சேனலும் ஒரு நல்ல லெவலுக்கு போகும். ஸோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்து போற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். பாய்.